திரு எடப்பாடி பழனிசாமி பங்கேற்றவங்களுக்கு கட்டுக்கட்டா பணம் கொடுப்பாரு பற்றி மீடியாவில எல்லாம் social media.
அதாவது எடப்பாடி இப்பதான் பெட்டியை அவுக்க ஆரம்பிச்சிருக்காரு. தொடர்ந்து அவுக்கட்டும், மக்களுக்கு அந்த பணம் போய் சேரட்டும். வாழ்த்துக்கள்.
ஐயா, அதிமுக அரசு தொடங்கி வச்ச அந்த காவிரி குண்டாறு வைகை நதிகள் இணைப்பு திட்டத்தை வந்து காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக திமுக செயல்படுத்தலன்னு சொல்லி குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு.
இதே குற்றச்சாட்டை நாங்கள் ஒன்று சொல்றோம். 2006 2011 புதுக்கோட்டை மாவட்ட மக்கள் பயன்பட வேண்டும் என்பதற்காக கரூரிலே மாயனூரிலே 700 கோடி ரூபாய்க்கு மேலே கதவணை அங்கே கட்டப்பட்டு அதன் மூலமாக தண்ணீர் புதுக்கோட்டை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் போன்றவற்றுக்கு வருவதற்காக வழிவகை செய்யப்பட்டது. நடுவிலே நிறைய இடங்கள் அக்வயர் செய்யப்படாமல், அதாவது எந்தெந்த கால்வாய்கள் வழியாக அதை இணைத்து கொண்டு வர வேண்டுமோ அப்படி திட்டமிட்டு தலைவர் கலைஞர் ஒரு திட்டத்தை 2006 2011 புதுக்கோட்டை மாவட்டத்துடைய மக்களுடைய பலனுக்காக தந்தார். அதற்கு பேரு காவிரி குண்டாறு வைகை இணைப்பு திட்டம்தான். அதையே மடைமாற்று செய்து இவர்கள் குறுக்கு வழியிலே பல லட்சக்கணக்கான ஏக்கர்கள் அங்கே நாம் அக்வயர் செய்வதற்காக அவற்றையெல்லாம் நாம் நிலமெடுப்பு செய்வதற்கான வழிவகை செய்து அந்த மாதிரியான ஒரு பாதையை தயார் செய்தார்கள். நிலமெடுப்பு பணியிலே எவ்வளவு காலதாமதமானது என்று தெரியும். வெறும் 700 கோடி ரூபாயை ஒதுக்கிவிட்டு நான் 17,000 கோடி ரூபாய்க்கு பணியை நான் கொண்டு வந்தேன் என்று சொல்வது எவ்வளவு வெட்கக்கேடான செயல் என்பது உங்களுக்கு தெரியும். 2 ஆண்டு கால ஆட்சியிலே அவர்கள் வெறும் 700 கோடி, அதுவும் நில எடுப்புக்கே போதாது, அதை வைத்துக் கொண்டு நாங்கள் சமாளித்திருக்கிறோமே தவிர நாங்கள் இந்த திட்டத்தை கைவிடவில்லை. அவர்கள் போட்ட திட்டம்தான் தவறு. இருந்தாலும் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மக்கள் பயனடைய காவிரி குண்டாறு கொள்ளிடம் திட்டத்தை நிச்சயமாக தமிழ்நாடு அரசு ஏதாவது வழிவகையிலே நிறைவேற்றும். ஆனால் இந்த திட்டத்தை முதலிலே கொண்டு வந்த திட்டத்தை கிடப்பிலே போட்டுவிட்டு மடைமாற்றம் செய்து புதிய திட்டம் கொண்டு வந்து இது நிறைவேறாமல் செய்ய வேண்டும் என்பதற்காக கொண்டு வந்தவர் பழனிசாமியை தவிர நாங்கள் அல்ல.
ஐயா, இப்போ திமுக அரசு மக்கள் செல்வாக்கு இழந்து விட்டதாகவும் அதனால வந்துட்டு திமுக காரங்க வீடு வீடா போய் கதவை தட்டி உறுப்பினர் சேர்க்கைக்கு பிச்சை எடுக்கிறாங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு எடப்பாடி.
அதாவது ஒரு இயக்கத்தில் ஒருவர் தன்னை இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவர் விரும்பினால்தான் இணைத்துக் கொள்ள முடியுமே தவிர கட்டாயப்படுத்தியோ பிச்சை எடுத்தோ சேர்க்க முடியாது. வேண்டுமென்றால் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய கட்சிக்காரர்களை அனுப்பி பிச்சை எடுத்து எத்தனை கோடி பேரை சேர்க்கிறார் பார்ப்போம். முடியவே முடியாது. நாங்கள் செய்திருக்கிற சாதனைகள் அதை மக்களிடத்தில் எடுத்துச் சொல்லுகிற பொழுது அவர்கள் தானாகவே நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினராவது எங்களுடைய அடிப்படை உரிமை என்கின்ற அந்த அடிப்படை உரிமையுடைய அடிப்படையிலே எங்களுடைய இயக்கத்திலே உறுப்பினராக சேர்கிறார்களே தவிர பிச்சை எடுத்து யாரையும் சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. சாதனைகளை சொல்லி உறுப்பினராக சேர்க்கின்றோம். யாரையும் கட்டாயப்படுத்தி நாங்கள் சேர்ப்பதில்லை.
கந்தராட்டோ தொகுதிக்கு 4 ஆண்டுகளாக மாடல் அரசு திருவிழா மாடல் அரசு என்ன நான் செய்தோம் என்று கேட்டிருக்காருயா.
எல்லா விதமான திட்டங்கள் இவங்க ஆட்சியில் வந்து மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் இருந்தார். அவர் செய்யாத சாதனைகளை எல்லாம் 4 ஆண்டு காலத்தில் செய்திருக்கின்றோம்.
கந்தர்வகோட்டை தொகுதிக்கு.
இவர் கந்தர்வகோட்டை செய்திக்கு எல்லாம் செஞ்சிருக்கோம். ஹாஸ்பிட்டல்லேருந்து எல்லாத்துக்குமே கந்தர்வகோட்டை தொகுதியை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாங்கள் தான் கட்டடங்கள்லாம் கட்டி தந்திருக்கிறோம். அவங்க பெயிண்ட் தான் அடிச்சுட்டு போயிருக்காங்களே தவிர வேறு எதுவும் இல்லை. அவங்க ஆட்சியில் அவங்க எம்எல்ஏ இருந்தார், ஆளுங்கட்சி எம்எல்ஏவா என்ன செஞ்சாரோ அதை விட பன்மடங்கு கந்தர்வகோட்டை தொகுதிக்கு நாங்கள் செய்திருக்கிறோம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.